ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னும் போது உடல் உள் உறுப்புக்கள், உடம்போட கை கால் எல்லாமே இங்கேயே அமைஞ்சிருக்கிறதுனால இந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு சக்தி நிலை கொடுக்க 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 உடம்புக்குள்ள ப்ராப்ளம் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். அது எப்படி தானே கேட்குறீங்க? இப்போ ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாம் வாங்க. எல்லாரும் எழுந்திரிச்சு உட்காந்துக்கோங்க. நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. படுத்துட்டு செய்யக்கூடாது, உட்காந்து தான் செய்யணும். நின்றுக்கிட்டு செய்யலாம், நின்றுக்கிட்டு செய்யக்கூடாது, உட்காந்துக்கிட்டு தான் செய்யணும். கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. முடிஞ்ச அளவு சமணம் போட்டு உட்காந்துக்கோங்க. வஜ்ராசனம் உட்காந்து பெஸ்ட்டு. சமணம் போட்டு உட்காந்து, இல்லை பத்மாசனம் போட்டு உட்காருங்க, பத்மாசனம் போட்டு உட்காருங்க. சேரில் உட்காந்து காலை மடக்கி, அதாவது காலை தொங்க போட்டுருக்குது, அந்த மாதிரிலாம் உட்கார செய்யும் போது அந்த மாதிரி செய்ய வேண்டாம். இந்த பயிற்சி செய்யும்போது காலை கீழே போட்டு தொங்க போட்டுலாம் உட்காந்துருக்க வேண்டாம். சேரில் உட்காந்தா கூட காலை மடக்கி உட்காந்துக்கோங்க. சரிங்களா? என்ன தெரியுமா பண்ணுங்க, இப்போ இந்த ரெண்டு இடம் இந்த இடம் இருக்கு பாருங்கள், இது ஸ்பைன் போன் ரிஃப்ளெக்ஸாலஜியில் என்ன பண்ணுங்கள், இந்த ரெண்டு கை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சம் அழுத்தமாக இப்படி அழுத்தமாக இப்படியே தேய்ச்சி விடுங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். கொஞ்சம் அழுத்தமாக இப்படியே தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் அழுத்தமாக தேய்க்கும் போது என்ன நடக்கும்னா சூடு உருவாகும். சரிங்களா? அங்கே சூடு இப்போ நல்லா சூடு உருவாகிற மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த இடத்த நல்லா உரசிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், திரும்ப கூட பார்த்து செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த உள்ளங்கை இருக்குது பார்த்தீங்களா, உள்ளங்கை எப்படி செய்யுங்க, நல்லா நல்லா அழுத்தி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. சூடு பறக்கணும், நல்லா சூடு பறக்க தேய்க்கணும், நல்லா சூடு உருவாகணும் உள்ளுக்குள்ளே. செஞ்சு பாருங்களேன். இப்போவே நீங்கள் ஒரு அப்படியே கண்டினியூஸாக செஞ்சு பாருங்கள். இதை செய்ய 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 உடம்பு வேர்க்க ஆரம்பிக்கும். உடம்புக்குள்ளே வேர்க்கும், உடம்புக்குள்ளே சூடு பரவும். ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த விரல்கள், அதுக்கப்புறம் இந்த கேப்பில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டு. இப்போ இந்த இடம் இந்த இடம் ஜாயிண்ட்லாம் இருக்கு பாருங்கள், அது ஜாயிண்ட்டு. அப்புறம் பின்னாடி திருப்பி இப்படி உங்களால் எவ்வளோ முடியுமோ இந்த மாதிரி திருப்பி, அப்புறம் இப்படி இப்படி மடக்கிக்கிட்டு இப்படி, அப்புறம் இப்படி அழுத்தம் கொடுங்க. கைக்கு நல்லா மசாஜ் கொடுங்க, இப்படி அழுத்தம் கொடுங்க, இப்படி இப்படி செய்யுங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது இந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிஸ்ட் பகுதி ரெண்டு கைக்கும் ரிஸ்ட் பகுதிக்கு நல்லா இதை தினமும் செய்கிறதுனால என்ன நன்மைகள் நடக்கும்னு கேட்குறீங்களா? இப்போவே பாருங்கள், எனக்கு லைட்டாக வேர்த்து இருக்குது ஃபேஸில். இந்த நன்மைகள் நான் சொல்லி உங்களுக்கு புரியறதை விட நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். உடம்புல வலி இருக்குது, உடம்புல தொந்தரவு இருக்குது, வயிறு ப்ராப்ளம் சரியில்லை, வயிறில் டைஜஷன் சரியில்லை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்ளம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதை தினமுமே செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு 48 நாள் தொடர்ந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் தினமும் செய்யலாம். ஒரு தொடர்ந்து 48 நாள் செய்யுங்க. செய்யும் போதே ஒரு ஒரு நாள் ஒரு வேளை செஞ்சாலே போதுங்க. இதை தினமும் காலையில் ஏந்திரிச்சோன்னா ஒரு வேளை செஞ்சாலே போதும். ஒரு 10 நிமிஷம் உங்களால் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் உங்கள் டெய்லியுமே ஒரு 10 நிமிஷம் உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இது பெஸ்ட் டைம்.